சமூக சொந்தங்களுக்கு உங்களை அன்போடு அழைக்கிறது ஏஎம் ஹவுஸ் சேல்ஸ் திருச்சி. புதிய வீடு பழைய வீடு வாங்க ஏஎம் ஹவுஸ் தொடர்பு கொள்ளுங்கள். புதிய கஸ்டமர் இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே பெல்லையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். இப்போ நம்ம பார்க்குற வீடு ஒரு வடக்கும் கிழக்கும் பார்த்த வீடு. 3 பெட்ரூம் கொண்ட அந்த வீடு. கீழே பெரிய ஹாலு, மாடல் கிச்சனு. இப்போ நம்ம பார்க்குற இந்த சைடில் பார்த்தீங்கன்னா கார் பார்க்கிங் வந்து தனியாக வச்சுருக்காங்க. இந்த கார் பார்க்கிங் இடத்துலேருந்து இந்த ஸ்ட்ரெயிட்டாக வந்து ஹாலுக்கு போயிடலாம். அங்கே ஒரு வழி கொடுத்துருக்காங்க. பெரிய டோர் லாக் இருக்குது. சூப்பராக இருக்குது வீடு. இந்த இடத்தோட பார்த்திங்கன்னா ஒரு 900 சதுரடி தான் இருக்கும் இடம். 3 ஃப்ளோர் கட்டியிருக்காங்க. கீழே, மேலே, அதுக்கு மேலே கட்டியிருக்காங்க. ஃபஸ்ட்டு மாடியில் 2 பெட்ரூமு, அதுக்கு அடுத்த மாடியில் பார்த்தா ஒரு பெட்ரூமு. இப்போ நம்ம என்ட்ரன்ஸில் நிற்கிறோம். இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா இந்த வீடு பார்த்திங்கன்னா வடக்கு பார்த்த மாதிரி இருக்கும். ஆனால் வாசல் பார்த்தீங்கன்னா கிழக்கு பார்த்த மாதிரி வச்சுருப்பாங்க. இதுக்கு இந்த வீட்டுக்கு இரும்பு கேட்டு லாக் வச்சுருக்காங்க. அப்படியே சுத்தமாக லாக் பண்ணி மூடிடும். இப்போ நம்ம என்ட்ரன்ஸ் வந்து வீட்டுக்குள்ளே வர்றோம். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஃபால் சீலிங் பண்ணியிருப்பாங்க. காமனாக ஒரு பாத்ரூம் வந்து இந்த ஹாலில் வச்சுருக்காங்க. மாடல் கிச்சன் இது. இந்த தெரியக்கூடிய இந்த பாதை வந்து கார் பார்க்கிங் போகிற பாதை. இதை பார்க்குற பார்த்தீங்களா, இது வந்து காமனாக வச்சுருக்காங்க. ஒரு பாத்ரூம் வச்சுருக்காங்க ஹாலில். இந்த பாத்ரூமை பார்த்தீங்கன்னா இந்த பாத்ரூமுடைய நீளம் பார்த்தீங்கன்னா 8 அடி நீளத்துலேயும் 5 அடி அகலத்தில் போட்டிருக்காங்க. ஒர்க்கு நடந்துகிட்டு இருக்குது. டிவி வந்து வைக்கிற மாதிரி கபோர்டில் அழகாக வந்து நல்லா பெருசாக சூப்பராக பண்ணியிருக்காங்க. எல்லாம் மாடலாக பண்ணியிருக்காங்க. இது மாடல் கிச்சன். இது லைட் இன்னும் போடலை, ஒர்க்கு நடந்துகிட்டு இருக்குது. கீழே 2 பெட்ரூம் கிடையாது. ஃபஸ்ட்டு மாடில் தான் 2 பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. அதுக்கு மேலே ஒரு பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. மாஸ்டர் பெட்ரூம் 2 பெட்ரூமும் மேலே இருக்குது. அதுக்கு மேலே இருக்கிறது மாஸ்டர் பெட்ரூம் தான். இப்போ நம்ம கீழே பார்த்துட்டோம். இப்போ மேலேயும் வந்து பாருங்கள், ஃபஸ்ட்டு மாடிக்கு போகிறோம். எல்லாமே அழகான நியூ மாடலில் தான் ஃபினிஷிங் பண்ணுறாங்க. இப்போ நம்ம மாடியில் உள்ள வந்து பார்க்க போகிறோம். சூப்பரான வீடு, நல்லா அழகாக இருக்கும். நல்லா நியூ மாடலில் கட்டியிருக்காங்க. லோனுக்காகவும் டிடிசி அப்ரூவ்டு பிளாட் இது. கார்னரில் இருக்குது இந்த பிளாட் இது. வடக்கு இது பார்த்த மாதிரி இருக்கும், மேற்கு பார்த்த மாதிரி இருக்கும். வாசல் வந்து கிழக்கு பார்த்த மாதிரி வச்சுருக்காங்க. முழுமையாக பார்த்தீங்கன்னா வாஸ்து பார்த்தா வீடு கட்டியிருக்காங்க. ஃபுல்லாக எல்லாம் செங்கல் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. என்சாண்டு செங்கல். நல்லா அழகான வீடு. எல்லா கபோர்டுலேயும் அழகாக ஃபினிஷிங் பண்ணியிருக்காங்க. இது மாஸ்டர் பெட்ரூம். இதோட நீளம் பார்த்தீங்கன்னா இதே 16 அடி நீளம் போட்டிருக்காங்க. இந்த பெட்ரூம் மட்டுமே நீளம் அகலம். நண்பர்களே, வீடியோ முழுமையாக பாருங்கள். உங்கள் நண்பர்களுக்கு இல்லை உங்கள் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அதை அவங்க வாங்குறதுக்கு உதவியாக இருக்கும். இதுபோல் திருச்சி பால் பண்ணை பக்கத்தில் காட்டூரில் ஒரு புது வீடு இருக்குது. அதுவும் 1200 சதுரடி, 1100 சதுரத்தில் வீடு கட்டியிருக்காங்க. வடக்கு பார்த்த வீடு 60 லட்சம் சொல்கிறாங்க. நல்லாயிருக்கும் வீடு. பழைய வீடு 40 லட்சத்துக்கு இருக்குது. கல்கண்டா கோட்டையில் 35 லட்சத்துக்கு வீடு இருக்குது. மேலே அம்பிகாபுரத்தில் ஓட்டு வீடு இருக்குது 15 லட்சத்துக்கு. காலி மனை இருக்குது. காட்டூர்லேயும் காலி மனைகள் வந்து 780 ஸ்கொயர்.